நீலவானம் தூரமென்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழமென்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பது எதுவும் கடினமென்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே. நீலவானம் தூரமென்று பறவையிடம் சொல்லாதே, பறவையிடம் சொல்லாதே. அடர்ந்த காடு இருண்டதென்று கரடியிடம் சொல்லாதே, கரடியிடம் சொல்லாதே. பெரிய கடல் ஆழமென்று மீன்களிடம் சொல்லாதே, மீன்களிடம் சொல்லாதே. கற்பது எதுவும் கடினமென்று எங்களிடம் சொல்லாதே, எங்களிடம் சொல்லாதே.